ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், WWE உலக அளவில் ஒரு ஃபேமஸான ஸ்போர்ட்ஸ் என்டர்டைன்மெண்ட். சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் இந்த ஸ்போர்ட்ஸை விரும்புகிறவங்க, அடிமையானவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளோ பெரிய ஃபேமஸான ஸ்போர்ட்ஸை சவுதி அரேபியா ஏன் வாங்கணும்? WWE Saudi அரேபியாட்ட ஏன் விற்கணும்? இதற்கு பின்னாடி இருக்க சவுதி அரேபியாவோட மாஸ்டர் மைண்ட் பிளான் என்ன? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியா அவங்களோட விஷன் 2030 நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. சவுதி அரேபியாவோட மொத்த எக்கனாமியும் ஆயில் மட்டுமே சம்மந்தப்பட்டு இருக்கு. டூரிசம், ஸ்போர்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் இதன் மூலமாக புதிய வருவாயை உருவாக்கணும்னு சவுதி அரேபியா நினச்சாங்க. இதற்காக ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்குறாங்க. அந்த அமைப்போட பேர் ஜெனரல் என்டர்டைன்மெண்ட் அத்தாரிட்டி. இதன் கீழே பெரிய பெரிய பிராண்டான ஸ்போர்ட்ஸ்லாம் கொண்டு வராங்க சவுதி அரேபியா. மிகப்பெரிய பிராண்டான WWE sports கூட சவுதி அரேபியா 10 ஆண்டுகள் ஒப்பந்தம் போடுறாங்க. இந்த ஒப்பந்தத்தோட மதிப்பு 450 மில்லியன் அமெரிக்கன் டாலர். ஒவ்வொரு வருடமும் WWEக்கு சவுதி அரேபியா 40 முதல் 50 மில்லியன் டாலர் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது WWE வரலாற்றிலேயே மிகப்பெரிய டீலு. 2018 தான் சவுதி அரேபியா WWE கூட ஒப்பந்தம் போடுறாங்க முத முதல்ல. இந்த டீலுக்கு அப்புறம் 50 வீரர்களுடன் நடத்தும் the Greatest Royal Rumble, Crown Jewel, Eliminator Chamber 2022 இது எல்லாமே நடந்து முடிஞ்சது. WWEயின் மிக சிறந்த ஜாம்பவான்கள் அண்டர்டேக்கர், கோல்ட்பர்க், சான் மைக்கேல்ஸ் இவங்க எல்லாம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு கூட சவுதி ஷோக்காக ரிங்கில் திரும்பி வந்தாங்க. சவுதி அரேபியாவோட எக்கனாமில பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டுச்சு. இதனால WWEயின் மிகப்பெரிய போட்டியான ரெசல்மேனியாவை சவுதி அரேபியா வாங்கிட்டாங்க. அமெரிக்கால மட்டுமே நடந்துகிட்டு இருந்த ரெசல்மேனியா இனி 2027 முதல் சவுதி அரேபியால நடக்க போகுது. சவுதி அரேபியா ஸ்போர்ட்ஸுக்கு ஏன் இவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்க? இதை செய்யறதுனால சவுதி அரேபியா மேல இருக்க இமேஜ் உலகம் முழுவதும் மாறும். வெளிநாட்டவர், டூரிஸ்ட், இன்வெஸ்டர் இவங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவ் இம்ப்ரெஷன் கொடுக்கும். முக்கியமா எக்கனாமிக் குரோத்ல நல்ல மாற்றம் ஏற்படும். சவுதி அரேபியா WWEக்கு மட்டும் இல்லாம Formula 1 car race, football, cricket இது எல்லாத்துக்குமே மில்லியன் டாலர்ல முதலீடு செஞ்சுக்கிட்டு தான் வர்றாங்க. இதுல WWEக்கும் பெரிய லாபம் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் WWEக்கு நல்ல ரெக்கார்ட் ப்ராஃபிட் கிடைச்சது. ரிட்டையர்மெண்ட் ஆன லெஜண்ட்ஸும் திரும்ப ரிங்குக்குள்ள வந்து சண்டை போடும்போது அவங்களுக்கு நல்லாவே ப்ராஃபிட் கிடைச்சது. மல்டி மில்லியன் டாலர் கொடுத்து இவ்வளோ பெரிய பிராண்ட் ஸ்போர்ட்ஸ் வாங்கும்போது சவுதி அரேபியா ஆயில் மட்டுமே நம்பி இல்லை, மற்ற உலக நாடுகள் சவுதி அரேபியான் மீதான பார்வை மாறுது. முக்கியமா எக்கனாமிக் குரோத்ல மிகப்பெரிய மாற்றம் அடைவாங்க. சவுதி அரேபியாவில் நடக்க போகுது WWEன்னு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷோ மட்டும் கிடையாது, சவுதி அரேபியாவின் மாஸ்டர் பிளானின் ஒரு பாகம் தான் சொன்னா ஆச்சரியமே அல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.